ஒரு டீ கடை. ஒரு இளைஞர் ஒரு கையில் டீ கப்பையும் மறுகையில் ஒரு சிகரெட்டையும் பற்ற வைத்துக் கொண்டு ஒரு சிப் ஒரு தம் என்ற ரீதியில் டீயை குடித்து சிகரெட் புகைத்துக் கொண்டிருந்தார். அருகில் ஒரு பெரியவரும் டீ குடித்துக் கொண்டிருந்தார். இளைஞரின் ஸ்டைலை பார்த்த பெரியவர் மெதுவாக இளைஞரை கேட்டார், நீங்கள் புகைக்கும் இந்த சிகரெட் விலை என்ன தம்பி? அவர் ஏன் கேட்கிறார் என்று தெரியாத இளைஞர் அலட்சியமாக பதிலளித்தார், பத்து ரூபாய். ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட் புகைப்பீர்கள்? பதினைந்திலிருந்து இருபதுக்குள். எத்தனை வருஷமாக சிகரெட் புகைக்கிறீர்கள்? சுமார் பதினைந்து வருடங்களாக. பெரியவர் சொன்னார், அடடே, நீங்கள் ஒரு எட்டு லட்சம் ரூபாயை புகைத்து கரியாக்கி விட்டீர்களே. இப்போது இளையவர் கேட்டார், நீங்கள் புகைப்பது உண்டா? ஐயோ, அந்த பழக்கமே என் வாழ்நாளில் கிடையாது. அப்படியானால் உங்களிடம் இப்போது ஒரு பதினைஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கணுமே, இருக்கா? பெரியவர் முகத்தில் ஈயாடவில்லை. மெதுவாக நகர்ந்து விட்டார். இதைத்தான் வாயை கொடுத்து வம்பை விலைக்கு வாங்குவது என்கிறார்களோ?